நாங்க ஒண்ணு குழந்தை பெத்துக்கிறத தள்ளி போடல. இப்ப வரைக்கும் அந்த கொடுப்பனைய கடவுள் எங்களுக்கு கொடுக்கல, அதுதான் உண்மை.
என்ன தீபா சொல்றீங்க?
ஆமா துளசி, அத சொன்னா என் வீட்ல எல்லாரும் தப்பா பேசுவாங்கன்னு தான் நானும் கேசவனும் தள்ளி போடுறதா போய் சொன்னோம்.
ஆனா இத நீங்க family கிட்ட சொல்ல வேண்டிய விஷயம் தானே? டாக்டர் போய் பாத்தீங்களா?
போய் பார்த்தோம், ஆனாலும் இன்னும் அமையல.
சரி இவரு அதுக்கெல்லாம் அழுதுட்டு இருக்கக்கூடாது. இப்போ இதெல்லாம் ரொம்ப சர்வ சாதாரணமாயிடுச்சு இல்லைங்க?
ம்.
இன்னைக்கு இதெல்லாம் வந்து இது இந்த என்ன ட்ரீட்மெண்ட்டு அது இதெல்லாம் வந்துடுச்சு. நீ எதுக்கு இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணிட்டுருக்குற சொல்லுங்கள் மேடம். பார்த்துக்கலாம்.